வணக்கம். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கடலுக்கு அடியில அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமா ஒரு புதுவிதமான பதட்டம் உருவாகி இருக்கு. அமெரிக்காவோட கவனம் இப்போ சீனா மேல இருந்து ரஷ்யா பக்கம் திரும்புதுன்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகத்தோட இறுதி கட்டத்துல இருந்தே இந்த மாற்றம் தெரியுது. ரஷ்யா இந்தியா உறவை கூட அவங்க கொஞ்சம் அழுத்தத்தோட பார்த்தாங்க. உதாரணமா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொன்னது, ஆனா அது பெருசா ஈடுபடல.
இந்த பின்னணியில தான் இப்ப இந்த நீர்மூழ்கி கப்பல் விஷயமும் வருதா?
ரஷ்யாவோட முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடியோ அவங்களோட டெட் ஹேண்ட் அணு ஆயுத அமைப்பு பத்தி சமீபத்துல பேசினாரு. அதுக்கு ஒரு பதிலடி மாதிரி இல்லனா ஒரு எச்சரிக்கை மாதிரி ட்ரம்ப் நிர்வாகம் இரண்டு அமெரிக்க அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு கிட்டக்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறதா அந்த வீடியோ சொல்லுது.
டெட் ஹேண்ட் கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. அது என்ன அமைப்பு? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
டெட் ஹேண்டுங்கிறது ஒருவேளை ரஷ்யா மேல முதல் அணு ஆயுத தாக்குதல் நடந்து அவங்க தலைவர்கள் எல்லாம் செயலிழந்து போயிட்டா கூட தானாவே ஆட்டோமேட்டிக்கா எதிரி நாடுகள் மேல ரஷ்ய அணு ஆயுதங்களை ஏவக்கூடிய ஒரு சிஸ்டம்.
அப்படியா? ஒரு கடைசி கட்ட பாதுகாப்பு ஏற்பாடு மாதிரி?
ஆமா, மிகச் சரியான வார்த்தை. ரஷ்யா முழுசா அழிஞ்சாலும் பதிலடி உறுதிங்கிற மாதிரி. அதனாலதான் மத்த நாடுகள் இதை ரொம்ப சீரியஸா பாக்குறாங்க.
அமெரிக்கா இப்படி நீர்மூழ்கி கப்பலை கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு ரஷ்யா என்ன பதில் சொல்லுது?
ரஷ்ய தரப்புல சில சட்டமியற்றுபவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்டயும் நிறைய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு, அமெரிக்கா கிட்ட இருக்கிறத விட அதிகமா இருக்கு, ஏன் அமெரிக்கா பக்கத்துல கூட எங்க நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதுதானே அதோட பலம்.
அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களோட மிகப்பெரிய பலமே அதோட ரகசிய இருப்பிடம்ங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. அதனாலதான் அதை இரண்டாம் தாக்குதல் ஆயுதம்னு சொல்றோம். அதாவது முதல் தாக்குதல்ல தப்பிச்சு பதிலடி கொடுக்கிற சக்தி.
புரியுது புரியுது. இந்த ரகசியத்தன்மை தான் அணு ஆயுத போரை தடுக்கிற ஒரு முக்கிய அம்சம். ஆனா இந்த பதட்டங்களுக்கு நடுவுல இயற்கை சீற்றம் வேற ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்களே.
சமீபத்துல ரஷ்யாவோட தூரக்கிழக்கு பகுதியில ரொம்ப சக்தி வாய்ந்த பூகம்பம் வந்திருக்கு. ரிக்டர் அளவுல எட்டு புள்ளி எட்டு.
எட்டு புள்ளி எட்டா? ரொம்ப அதிகம்.
ஆமா, அதை தொடர்ந்து சுனாமியும் வந்திருக்கு. இதனால அங்க இருக்கிற ரஷ்யாவோட ஒரு முக்கியமான அணுசக்தி நீர்மூழ்கி தளம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கலானோ, சில நீர்மூழ்கி கப்பல்கள் கூட சேதமடைஞ்சிருக்கலானோ அந்த வீடியோ ஆதாரம் சொல்லுது. இது உறுதியான தகவலா இல்லையான்னு தெரியல, ஆனா அப்படி ஒரு செய்தி இருக்கு.
அப்போ இது ரஷ்யாவுக்கு பெரிய பின்னடைவா இருக்குமே. இது அமெரிக்கா ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க பாக்குதா?
புவிசார் அரசியல்ல ஒருத்தரோட தற்காலிக பலவீனம் இன்னொருத்தருக்கு சாதகமா அமையலாம் இல்லையா?
சரிதான்.
ஒருவேளை ரஷ்யாவோட பதிலடி கொடுக்கும் திறன் இந்த சுனாமியால கொஞ்சமாவது பாதிக்கப்பட்டு இருந்தா அதை வச்சு உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு அவங்கள சம்மதிக்க வைக்க அமெரிக்கா முயற்சி பண்ணலாம். இது ஒரு யூகம் தான், ஆனா அரசியல் ரீதியா இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா ரஷ்யா சும்மா இருக்குமா? மாஸ்கோ மேலேயே ட்ரோன் தாக்குதல்லாம் நடந்துச்சு. அப்பவும் அவங்க அசரலையே.
ரஷ்யா வந்து இந்த மாதிரி அழுத்தங்களுக்கும் போருக்கும் பழகி போன மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுறாங்க. எங்ககிட்ட போதுமான நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு, சமாளிப்போம்னு சொல்றாங்க. அவங்கள குறைச்சு மதிப்பிட முடியாது.
அப்போ இப்போ நிஜ நிலைமை என்ன? அந்த தளம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தா ரஷ்யாவால அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிக்கவோ தடுக்கவோ முடியுமா? இதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குமே.
அதுதான் இப்போதைக்கு யாருக்கும் தெளிவா தெரியாத ஒரு விஷயம். அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, செயற்கைக்கோள் படங்கள்ல அந்த ரஷ்யா தளத்துல சேதம் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா ரஷ்யாவோட கண்காணிப்பு திறன் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை ட்ரம்ப் இன்னும் அழுத்தம் கொடுக்கணும்னு நினைச்சா இன்னும் சில நீர்மூழ்கி கப்பல்களை கூட அந்த பகுதிக்கு அனுப்பலாம். இது ஒரு மாதிரி நீருக்கு அடியில் நடக்கிற நிழல் யுத்தம் மாதிரி, ரொம்ப ஆபத்தானது.
ஆக மொத்தம் அமெரிக்காவோட நீர்மூழ்கி கப்பல் நகர்வுகள் ஒரு பக்கம், ரஷ்யாவுக்கு இயற்கையால வந்திருக்கக்கூடிய பாதிப்பு இன்னொரு பக்கம். இது ரெண்டும் சேர்ந்து ரொம்ப ஒரு கணிக்க முடியாத பதட்டமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. இது தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களோட ரகசியத்தன்மை தான் அதோட பலம்னு பார்த்தோம். அப்படி இருக்கும்போது நேரடி மோதல் இல்லாம இப்படி நீருக்கடியில நடக்கிற இந்த அதிகார போட்டி உலக அளவுல நடக்கிற அரசியல் பேச்சுவார்த்தைகளையும் உலக அமைதியையும் எப்படி பாதிக்கலாம்? இது பதட்டங்களை இன்னும் அதிகமாக்குமா, இல்ல வேற ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.